வணக்கம். மாவட்டத்தில் 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு தொடங்கியது. 10,079 மாணவ மாணவிகள் தேர்வு எழுதி வருகின்றனர். இனி விரிவான செய்திகள். தமிழகம் முழுவதும் 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வுகள் இன்று தொடங்கி நடைபெற்று வருகிறது. அரியலூர் மாவட்டத்தில் 60 தேர்வு மையங்கள் அரசு, அரசு உதவி பெறும் பள்ளி, தனியார் பள்ளிகள் என மொத்தம் 172 பள்ளிகளில் பயிலும் 10,079 மாணவ மாணவிகள் தேர்வு எழுதி வருகின்றனர். தேர்வு மையங்களில் நடைபெறும் முறைகேடுகளை கண்காணிக்கும் வகையில் 60 முதன்மை கண்காணிப்பாளர்கள் தலைமையில் கண்காணிப்பு குழுக்கள் அமைக்கப்பட்டு தேர்வு மையங்கள் கண்காணிக்கப்பட்டு வருகின்றது. பொதுத் தேர்வு பணியில் 720 பட்டதாரி ஆசிரியர்கள் பணியில் ஈடுபட்டுள்ளனர். தேர்வுகள் நடைபெறும் மையங்களில் குடிநீர், மின்சாரம் உள்ளிட்ட அடிப்படை வசதிகள் செய்யப்பட்டுள்ளது. நிர்மலா பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் உள்ள தேர்வு மையத்தினை மாவட்ட ஆட்சியர் ரத்னசாமி ஆய்வு செய்தார். டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் SP Ravichandran.